மகாராஷ்டிரால இருந்து நம்ம ஊரான தமிழ்நாட்டுக்கு டிராவல் பண்றதுக்கு தான் பேக் எல்லாம் பண்ணியாச்சு. ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் ஊர் பக்கமே போறது. எப்பெல்லாம் இந்த ட்ராலி எடுக்கிறோமோ அப்பெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதுலயும் ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வைக்கும் போது இன்னுமே ஹாப்பியா தான் இருக்கும். ஆனா ஊர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அன்பேக் பண்ணுவோமே, அப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஊர்ல எவ்வளவு ஜாலியா இருந்தோம் அப்படின்னு அதை நினைச்சிட்டே தான் அன்பேக் பண்ற மாதிரி இருக்கும். நானும் ட்ரிஷான் தான் ஃபர்ஸ்ட் ஊருக்கு போறோம். ஒரு டென் டேஸ் கழிச்சு தான் ட்ரிஷான் அப்பா வருவாங்க. நானும் ட்ரிஷானும் தனியா போறோம் அப்படின்னாலே பிளைட்ல தான் போறது உண்டு. ஆனா இப்போ ட்ரிஷான் வளர்ந்ததுனால சரி ட்ரெயின்லயே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிருக்கோம். ஏன்னா பிளைட் அப்படின்னா குழந்தைய வச்சு போறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் நமக்கு ட்ரெயின் டிராவல் வரும். இந்த ரெண்டு நாளும் ட்ரிஷானை எப்படிதான் தனியா சமாளிக்க போறேன் அப்படின்னே தெரியல. எப்பெல்லாம் பேக் பண்றனோ அப்பெல்லாம் ஹஸ்பண்ட் சொல்ற ஒரே டைலாக், வெயிட் அதிகமாக்கிறாத, எது முக்கியமான பொருளோ அதை மட்டும் எடுத்து வை அப்படிம்பாங்க. நானும் அதே தான் சொல்றேன், முக்கியமான பொருளை மட்டும் தான் எடுத்து வைக்கேன், அதுவே வெயிட் அதிகமாயிருது அப்படின்பேன். ரெண்டு நாள் ட்ரெயின் டிராவல் பண்ணும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போலே இருக்கும். ட்ரெயின்ல நிறைய வித்தாலும் நம்ம வாங்கிட்டு போறது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட் போய் லேஸ் பேக்கெட், பிஸ்கட் பேக்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நாலு வேளை சாப்பாடு நம்ம ட்ரெயின்ல சாப்பிடுற மாதிரி இருக்கும். சோ அதுக்கு தேவையான ஃபுட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. டிராவல் பண்ண வீடியோ எல்லாம் நாளைக்கு வரும், மிஸ் பண்ணாம பாருங்க. Bye, take care.